ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மீன் பொ பொரி இது பொரிக்கிறது தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு வந்து நான் நெத்திலி மீன் நல்லா எடுத்துருக்கேன். பெரிய பெரிய நெத்திலியாக இருந்துச்சு. சரி, வெள்ளை நல்லா வெள்ளை நெத்திலியாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன போடலாம் பாருங்கள். நல்லா போட்டு ஊற வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வறுத்திங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும் நெத்திலி மீன் ஃப்ரை. அந்த மீனை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு, கழுவி. உதிராது கொள்ளாது. நமக்கு தேவையான மிளகாத்தூள் நல்லா இந்த சின்ன ஸ்பூனுக்கு தான் போடுறேன், ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். காரம் நல்லா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சுவைக்கு. சோள மாவு அரைச்சி தான் வச்சுருப்பேன். இது கடலை மாவோட அவங்க மிஷினில் போட்டிருந்தா இப்படி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. சோள மாவு ஒரு அரை ஸ்பூன். அந்த கிரிப்ஸ் நல்லா அப்படியே கிரிஸ்பியாக இருக்கும் சோள மாவு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக தான். இல்லை சோள மாவு கூட தேவையில்லை. இது சோள மாவு போட்டால் உதிராமல் இருக்கும். மஞ்சத்தூள் கிருமி நாசி பார்த்தீங்களா, அதுக்காக கண்டிப்பாக போடணும். அது அவ்வளோ போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம செய்யணும் வறுக்கிறது. இந்த இப்போ பாருங்கள், இதை பாருங்க. உங்களுக்கு தண்ணி சப்போஸ் இதில் இல்லைன்னா தெளிச்சிக்கங்க லைட்டாக. இப்போ இந்த பாருங்க, இது பாருங்க, சும்மா கையில் இப்படி லைட்டாக வச்சு இப்படி அவ்வளோதான், இது போதும். இதை பண்ணி நல்லா இப்படி பரட்டி உப்பு டேஸ்ட் பாருங்கள். அந்த மசாலாலாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம பார்ப்போம். அடுத்தது மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். ம் மசாலா அப்படியே ஊறட்டும். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இனிமேல் நம்ம பொரிக்க வேண்டியதான். கடாய் வச்சு பொரிச்சிடுவோம். கடாய் வச்சுட்டேன், பற்ற வச்சாச்சு. இனிமேல் எண்ணெய் மட்டும் ஊற்றணும் பொரிக்கிற அளவு உங்களுக்கு. ஏன்னா திருப்பி இந்த எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் பார்த்து கம்மியாகவே ஊற்றிக்கணும். நான் நீங்கள் எப்படின்னு பார்த்துங்க. நான் ஏன்னா திருப்பி இதை யூஸ் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அப்படியே முறு முறுன்னு இருக்கும். நம்ம வெறுமாவே சாப்பிட்றலாம் இதை. உங்களுக்கு பிடிச்சதா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம அழகாக பிசைஞ்சு வச்ச மசாலாவை ஒன்று ஒன்றா அப்படியே அந்த மீனை அழகாக உள்ளே போடணும். பொறுமையாக தான், ஸ்லோவில் தான் வேக வைக்கணும். பொறுமையாக தான் மாற்றி போடணும். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப சூப்பரே, சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துருவோம், அவ்வளோதான். இவ்வளோ எண்ணெய் இருக்குது. வேகட்டும், வெந்தோடனே மாற்றி போடுவோம். தெரிக்கலாம் தெரிக்காது, அப்படியே தான் இருக்கும். அழகாக நல்லா அது பாட்டுக்கு இருக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை வேணாலும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் லாஸ்ட்டுக்கு தான் கருவேப்பிலை வறுத்து அப்படியே வைப்பேன் வாசனைக்கு. நம்ம இப்போ அப்படியே மெதுவாக மாற்றி போட்டுருவோமா? இந்த பார்த்தீங்களா, ஒரு சொட்டு பிரியல. இல்லைன்னா இந்த மீன்லாம், இந்த சின்ன மீன்லாம் அப்படியே தூள் தூளாக பிரியும் உங்களுக்கு. அந்த பக்குவமாக ஊறாட்டா அப்படியே ரெண்டு ரெண்டாக உடையும். உங்களுக்கே தெரியும், சமையல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த மீனை நமக்கு நெத்திலி மீன் எப்படி உடையும்னு. குழம்புலேயே அப்படியே தூள் தூளாக ஆகிடும். இது இதை பொறுமையாக நீங்கள் செய்யும்போது கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடையவும் உடையாது மீன். அதுதான் பக்குவம் உங்களுக்கு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மீன். திருப்பி நம்ம இன்னொரு வாட்டி லைட்டாக மாற்றி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதான். வெந்தோடனே ஒரு சொட்டு எண்ணெயும் குடிக்காது, உடையவும் உடையாது உங்களுக்கு மீனுங்க.
ஒட்டும் ஒட்டாது பாருங்கள், அதுதான் மெயின், ஒட்டவே ஒட்டாது. எண்ணெய் வந்து நீங்கள் தாராளமாக ஊற்றினா அழகாக போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். நான் எண்ணெய் வந்து திருப்பி அதை யூஸ் பண்ண மாட்டேன்றதுக்காக தான் இவ்வளோண்டு ஊற்றி செய்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நல்லா தாராளமாக ஊற்றி இதை செய்யுங்க, அழகாக அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்துருவோம். எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்க கிறிஸ்பியாக. இஞ்சி பூண்டு எல்லோரும் என்னென்னமோ போடுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே போட மாட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீன். நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருள் தான். எண்ணெய் குடிக்கல பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்கல பாருங்கள். நம்ம ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்கும். நல்லா சாப்பிடும்போது மொறு மொறு இருக்கும். காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு, அது பொரிச்சு முடிச்சுட்டு. இப்போ அடுத்த சட்டியை போட்டுருவோம். மீன் நல்லா நெத்திலி மீனே நல்லா பெருசாக தான் இருக்குது. நேற்று கொஞ்சம் அது புளி ஊற்றி வேக வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், அப்படியே பொறுமையாக வேகட்டும். இன்னும் மாற்றி போட்டுருவோம். வாசனை தூக்குதுங்க இந்த மீன். இது எல்லாத்தையும் பொறுமையாக மாற்றி போட்டுருவோம். நம்ம நெத்திலி ஃப்ரை எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா நெத்திலி மீன். இனிமேல் அப்படியே எடுத்துருவோமா? பார்த்தியே சாப்பிடணும் போல் இல்லை, அல்டிமேட்டாக நம்ம எடுத்துருவோம். நீங்கள் இதே இன்றைக்கி மீன் செஞ்சிருந்தா அந்த மீன் குழம்பு தாளிச்சுக்கலாம் இதில். இனிமேல் இல்லைன்னா இதை நீங்கள் தூக்கி போட்டுடணும், அவ்வளோதான். வேஸ்ட் எண்ணெயை வந்து திருப்பி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க காய்ச்சுற எண்ணெயை. நம்ம சுவையும் டேஸ்ட் பார்ப்போமா? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சிம்பா நியூ ஜெட் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு பாருங்க. என்ன சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. கருவேப்பிலையை வறுத்து அப்படியே மேலே தூவிங்க. யார் கெஸ்ட் வந்தாலும் எடுத்துங்க. ஒரு செகண்டில் தட்டு காலியாகிடும். பிள்ளைங்களும் அப்படி தான். உங்களுக்கு லெமன் வேணால் லெமன் புளிஞ்சு விட்டு சாப்பிடுங்க. வெங்காயம் ஆனி வெங்காயம் இருக்குது, குடமிளகாவும் இருக்குது. எதுனாலும் வச்சு அழகாக சாப்பிடுங்க. இப்போ டேஸ்ட்டும் பார்த்துருவோமா? இப்போ எப்படி கிறிஸ்பியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் அதை காட்டணும்ல நான். அது எப்படி கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த பாருங்க. வெளியே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அப்படியே சாப்பிடே மொறு மொறு என்ன டேஸ்ட்டுங்க, பக்கடா மாதிரி இருக்குது அந்த மீன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாருமே செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாருமே இப்படி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நான் ஒன்று ஒன்று செஞ்சு காட்டுறேன். இது நீங்கள் சும்மாவே கூட நம்ம வாங்கி வெறுமா சாப்பிடலாம். எவ்வளோ பெனிஃபிட் மீனில் உங்களுக்கு. அதுவும் சின்ன மீன்கள் தான் நிறைய சத்து. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க.